ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம ஜாயிண்ட் பெயின்கான சூப்பரான ஒரு ஈஸியான ரெமெடி பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு எப்போவுமே காலையில் தூங்கி எந்திரிச்ச உடனே தலையில் வந்து நல்லா பல் தேய்ச்சி அவங்க முகம் கழுவி சாப்பிட்ட உடனே தலையில் வந்து எண்ணெய் வைங்க. இந்த பழக்கம் வந்து கண்டினியூ பண்ணுங்கள். இதனால் குழந்தைங்க பெருசான அப்புறமா முடியெல்லாம் சீக்கிரமாக கொட்டாது. நான் வந்து எங்கள் பசங்களுக்கு போட்டுட்டு இருக்கும்போது இன்னொரு பையனை, ஊரில் இருக்க பையன், விளையாடுற பையன் வந்துட்டான். அவனுக்கு கொஞ்சம் போட்டுட்டு பசங்களெல்லாம் விளையாட விட்டுட்டு நான் வந்து ரெமெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பாலோட ஏடல். ஒரு ஸ்பூன் ஏடலில் ஒரு நாலு பல் பூண்டு நல்லா வந்து அதை இடிச்சுக்கணும். இடிச்சிட்டு அந்த ஒரு ஸ்பூன் ஏடலில் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் போல் அப்படியே வைங்க. அதுக்கடுத்து இதில் வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வெல்லம் நல்லா கரைஞ்ச அப்புறமா இதை வந்து காலையில் தினமும் வெறும் வயிற்றுல சாப்பிடுங்க. ரொம்பவே சூப்பரான சேஞ்சஸ் ரொம்ப உங்களுக்கு ஈஸியாகவே சீக்கிரமாகவே தெரிஞ்சிடும். இது எப்படிப்பட்ட மூட்டு வலியாக இருந்தாலும் சரி உங்களுக்கு ரொம்பவே சூப்பரான ஈஸியான ரிசல்ட்டு சீக்கிரமாக கொடுக்கும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பூண்டு, நீங்கள் மலை பூண்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு பல் மட்டும் சேருங்க. இல்லை சின்ன சைஸ் பூண்டாக இருக்குன்னா நாலு பல் எடுத்து அதை உரித்து அதை வந்து நல்லா லைட்டாக தட்டிக்கணும். நல்லா வந்து நசுக்கிற மாதிரி நசுக்கி தட்டிட்டு அதை இப்போ ஒரு கிண்ணத்தில் வச்சுட்டு அதில் வந்து ஏடல் போட்டு அரை மணி நேரம் ஊற வச்சிடணும். நான் அந்த மாதிரி வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா அதில் இந்த மாதிரி வெல்லம் வந்து இனிப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டுங்க. சாப்பிட்ட அப்புறமா கொஞ்ச நேரம் ஒரு சாப்பிட்டு முடித்த உடனே நீங்கள் தண்ணி குடிக்கணும்னா அது வந்து ஜஸ்ட் லைட்டாக கொஞ்சமாக சுடு தண்ணி குடிச்சிக்கோங்க. ரொம்ப அதிகமான சூடுன்னு தேவையில்லை. ஜஸ்ட் லைட்டாக வந்து கொஞ்சமாக சூடாக இருக்கும்போது ஒரு ஓரளவுக்கு நமக்கு கை வந்து தாங்குற அளவுக்கு லைட்டாக ஒரு ஒரு ஜஸ்ட்டு மட்டும் கொஞ்சமாக இருந்தால் போதும். அந்த சுடுதண்ணி வந்து அதுக்கப்புறமா குடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். ஒன் வீக்லேயே உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியும். உங்களுக்கு வெல்லம் வேண்டாம் அப்படின்னா, அதாவது இனிப்பு வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வெல்லம் சேர்க்க வேண்டாம். நம்ம சர்க்கரை வந்து ஜஸ்ட் லைட்டாக சேர்த்துக்கோங்க. அப்படி உங்களுக்கு இனிப்பே சுத்தமாக வேண்டாம்னா நீங்கள் வெறுமனா கூட அப்படியே வந்து ஏடல் ப்ளஸ் பூண்டு மிக்சிங் மட்டும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு ஓகே அப்படின்னா. ஆனால் இது அப்படியே சாப்பிட்றது கொஞ்சம் ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும் இல்லைங்களா? அதனால் இதில் நம்ம வெல்லமோ இல்லை சர்க்கரையோ சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்ல சேஞ்சஸ் ஒரு வாரத்துலேயே உங்களுக்கு தெரியும். எப்படிப்பட்ட மூட்டு வலியாக இருந்தாலும் அது சரி பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல ரெமெடியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.